அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்களுக்கு இன்றைக்கு துளசியை பற்றி காட்ட போகிறேன். இது துளசி மரம், அதனுடைய பூவை பாருங்கள். இதில் ரெண்டு வகை இருக்கிறது. இது சொல்ல கரும் துளசின்னு சொல்கிறது. ஸோ இலையெல்லாம் ஸோ இன்னைக்கு பாருங்கள் எப்படி சோப்பாக இருக்கும், சாதி கலராக இருக்கும். அன்னைக்கு இதுதான் பெண் துளசி. இது அப்படி இல்லை, இது பெண் துளசி. இன்னைக்கு இதில் பூவை பாருங்கள் எப்படி இருக்கின்ற, என்ன அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஆ இன்ஷா அல்லாஹ் அழகாக தெரியுதெல்லாம். இது நானாக நாட்டவில்லை, இது அல்லாஹ்வுடைய உத்தரவோடு வந்தது. பாருங்கள் இந்த துளசியை என்ன இந்த பூக்களை எப்படி பூ கட்டிருக்கேன்னு. ஏன்னா இதில் பெரிய விசேஷம் என்னென்னா, இதில் பூ குடிக்கிறது பூச்சிகளும் வருது. பாருங்கள், நல்லா அவதானிச்சு பாருங்கள், கொஞ்சம் பாருங்கள், பூச்சிகளும் இதில் வருது. என்ன என்னென்ன பூச்சிகள் வருதுல்ல. அப்போ இதுக்கு அல்லாஹ் தானே இதில் அதுக்குரிய சேனையும் வச்சிருக்கான். பூச்சிகள் வருது. என்ன சின்ன சின்ன பூச்சிகள் என்ன இதுக்குள்ளே இருக்கு. என்ன பாருங்கள், அதில் இருக்கு. இது பெரிய பெரிய பூந்தோட்டமாக இருக்குது. என்ன பாருங்கள், துளசி என்ன அதில் என்ன பூச்சிகள் எல்லாம் வந்து மொய்க்குது தேன் குடிக்கிறதுக்கு. என்ன இது நானாக நாட்டல், நல்லா நல்லா உண்டாக்கினா தண்ணி ஊற்றி அவ்வளோதான். நான் தண்ணி ஊற்றி வளர வச்சிருக்கேன். பாருங்கள், இதில் பெரிய மருத்துவ குணம் ஒன்று இருக்கிறது. கடும் வெயில் தானே, வெயில் வந்தால் என்ன செய்யும், இருமல் வரும், குக்கல் வரும், அதோட சளியெல்லாம் அடைச்சிக்கும். எனவே இது என்ன செய்யலாம் முடியும்னா, இந்த கருந்துளசி எடுத்து அதை இலையை பிச்சு ஒரு 4 5 6 5 6 இலையை பிச்சு அது கூட நான் என்ன செய்ய முடியும்னா, அப்போ அது கூட கைப்பிற வள்ளியையும் நாம் இலையை சேர்த்துக்கணும். ஒரு 4 5 இலை கைப்பிற வள்ளியும் சேர்த்துக்கொண்டு நாம் என்ன செய்ய முடியும்னா, அது கூட ஆடாதோட இலை அதையும் வைக்கணும், எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டோம்னா இப்போ உங்களுக்கு ஆடாதோடைய காட்டுறோம். இதுதான் ஆடாதோட இலை. இது நான் ஒரு நாள் ஒரு இடத்த போனால் போல் தேவைப்படும் கொண்டு வாங்கி வந்து நாட்டினது. இப்போ நான் போனாலும் தண்ணி ஊற்றி இதுக்கு மாஷாதான் இலை நல்லா வளர்ந்துருக்கு, பெருத்திருக்கு, பசலை போட்டேன் நான் என்ன ஆடாதோட இலைக்கு. இப்போ இதில் ஒரு நாம் ஒரு இலை ரெண்டு இலையை எடுத்துட்டோம்னா கரந்துளசியை கூட இலையை எடுத்து அதில் இது சாறு எடுக்குது. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இப்போ நான் உங்களுக்கு கைப்பிரவள்ளி இலை எங்கே ஆடுறேன். இந்த கைப்பிரவள்ளி இலையும் என்ன என்ன நிற்கி மாஷா இலை என்ன இந்த கைப்பிரவள்ளி இலை நிற்கி என்ன பாருங்க. இது கைப்பிரவள்ளி இலை என்ன இருக்கு, இது கைப்பிரவள்ளி, இது கைப்பிரவள்ளி நான் நாட்டி வச்சுக்கேன். அப்போ நாங்கள் என்ன சொன்னீங்கன்னா கருந்துளசி கூட அதில் 6 இலை எடுத்தால் இதுலேயும் கைப்பிரவள்ளியிலையும் ஒரு 4-5 இலை எடுத்து அதே மாதிரி ஆடாதோட இலை எடுத்து என்ன செய்வோம், நாங்கள் ஒரு உரலுக்க போட்டு நல்லா இடிக்குவோம். இடிச்சிட்ட மனுஷன்னா அது கூட சாறு வரும். அது கூட கொஞ்சம் உப்பு தண்ணி ஊற்றி அப்புறம் அதோடு அது கூட மிளகா முறை 4-5 சேர்த்து என்ன அப்போ கருந்துளசி அதே போல் ஆடாதோட இலை, அப்புறம் கைப்பெருவழி இலை, அதுக்கப்புறம் என்ன செய்யணும், இடித்த சாத்தில் நல்லா இடித்து உப்பு கொஞ்சம் கலந்து 4-5 மிளகும் போட்டு இடித்து எடுத்துட்டோம்னா அதை வடித்து குடித்தா மாஷால்லாண்டு ஒரு 2 காலம் 3 காலம் குடித்தா சளியெல்லாம் பறக்கும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு தான் உங்களுக்கு நான் காட்டினேன். இது பிடிச்சிருந்தால் நீங்கள் Like பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மைக்காக்களும் இதை பகிர்ந்து விடுங்க, அவங்களும் பலன் அடையட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.